அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுவும் வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்று செய்ய வேண்டிய வாராகியம்மன் வழிபாடு மற்றும் பரிகாரம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதை எல்லாத்தையுமே வாராகி அன்னையிடம் வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ திருமணம் உங்களுக்கு தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா திருமணம் வந்து கை கூடணும். குழந்தை பாக்கியம் ரொம்ப வருஷம் ஆச்சு இன்னும் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் குழந்தை பாக்கியம் வேண்டும்னு வேண்டிக்கலாம். அதே மாதிரி பிடித்த வேலை கிடைப்பதற்கு, சொந்தமாக வீடு அமையறதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அப்படின்ட்டு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். என்னென்னவெல்லாம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் இந்த நாளில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சரி, வளர்பிறை பஞ்சமி இந்த முறை எந்த தேதியில் வருது, எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்தரலாம். மார்ச் மாதம் 14ஆம் தேதி, தமிழ் தேதி பங்குனி 1 அப்படிங்கும்போது நமக்கு பஞ்சமி திதி வருது. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த நாள், குபேரருக்கு உகந்த நாள். இது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். மேலும் குழந்தை பேரு வேணுங்கிறவங்க, திருமண பாக்கியம் கைகூடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வியாழக்கிழமை நாள நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சாதாரணமாகவே வியாழக்கிழமை நாளில் வாராகியம்மன் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது மங்களத்தை அள்ளித்தருகின்ற இந்த குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாளில் வளர்பிறை பஞ்சமி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தின் முதல் தேதியே வருது. நம்ம இதுவரைக்கும் வாழ்க்கையில பட்ட அத்தனை கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய ஒரு மாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்தையே சொல்லலாம். பட்ட துயரங்களை எல்லாம் நீக்கும் பங்குனி 1 அன்று இந்த வளர்பிறை பஞ்சமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ள எப்ப வேணாலும் வாராகியம்மன் வழிபாடு செய்யலாம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இரவு 8 to 9 பார்த்தீங்கன்னா குருஹோரை வருது. இந்த நேரத்துல நீங்க வாராகியம்மன் வழிபாடு செய்யும் போது குரு பகவானுடைய அருளும் வந்து நமக்கு கிடைக்கும். 5 to 8 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குபேர காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால நீங்க 6 to 8 மணிக்குள்ள வழிபாடு செய்யணும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மொத்தத்துல கரெக்டா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேல இரவு 10 மணிக்குள்ள நீங்க எப்ப வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, வாராகி அம்மன் படம் வச்சிருக்கிறவங்க படத்தை வந்து அந்த அன்னைக்கு தொடச்சி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அன்னைக்கு எல்லாமே நீங்கள் 5ங்கிற எண்ணிக்கையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவேன். அதனால் 5 மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து இட்டுக்கோங்க. சிலை வச்சிருக்கிறவங்க குறைந்தது 5 பொருட்களால் அபிஷேகம் வந்து செய்யுங்க. விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க அன்று 5 முகம் கொண்ட விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா தனித்தனியாக 5 சின்ன சின்ன அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்கிறது கம்பல்சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திதி நமக்கு காலையிலிருந்தே இருக்கிறதுனால காலையிலேயே நீங்கள் குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் வந்து வாராகி அம்மன் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு கூட விரதத்தை வந்து தொடங்கலாம். அதன் பிறகு நீங்கள் மதியம் எதுவும் உணவு எடுத்துக்காமல் இருந்துட்டு மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்வீங்க இல்லையா, அது 7 மணிக்கே நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டிங்கனாலும் சரி, அந்த டைம் வரைக்கும் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா பால், பழம், அவல், ஜூஸ் இது மாதிரி வந்து ஏதாவது குடிச்சுக்கோங்க. சாயந்தரம் வந்து ஒரு முறை குளிச்சுட்டோ இல்லை முகம் கை காலில் கழுவிட்டோ வாராகி அம்மனுக்கு செம்பருத்தி மலர் கொண்டோ செவ்வரளி மலர் கொண்டோ நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். தேவையான நிவேதனங்கள், அதாவது பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அன்னைக்கு பச்சையாகவோ இல்லை வேக வச்சோ வந்து வைக்கலாம். மேலும் சர்க்கரை பொங்கல், மிளகு சேர்த்த பொங்கல் இது மாதிரியும் வைக்கலாம். இதெல்லாம் செய்ய விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு டம்ளர் பாலில் நிறைய சர்க்கரை சேர்த்து வைங்க, இல்லைன்னா பானகம் வந்து வைங்க. இளநீர் மற்றும் கரும்பு சாறு வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். போன வருடம் கூட மார்ச் மாதம் இதே போல் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், இளநீர் பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதனால் நீங்கள் இந்த இளநீர் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லுவேன். அதுவும் பங்குனி ஒன்னே வந்திருக்கிறதுனால அன்னையின் மனம் குளிர்வது போல நம்ம வாழ்க்கையும் குளிரணும்னா என்னென்ன நல்லதெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சிருவாங்க, சரிங்களா? அதனால் அதுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ நீங்கள் 2-3 நிவேதனம் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த கிழங்கை வந்து வேக வைக்க தேவையில்லை. ஏன்னா ஏதாவது ஒன்றை சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டில் என்ன சமையல் செஞ்சீங்களோ அதை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரே ஒன்று தான் வைக்கிறீங்க, அதாவது கிழங்கு மட்டும்தான் வைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வேக வச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் விரதத்தை முடிக்கும்போது அதை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் வாங்கிக்கோங்க. அதில் வந்து ஒரு 108 முத்துக்களை வந்து தனியாக எடுத்து வச்சிருங்க. அதே போல் மஞ்சள் மற்றும் குங்குமத்தையும் தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு 27 முறையோ 108 முறையோ ஓம் வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற வாராகி அன்னையினுடைய நாமத்தை சொல்லியே நீங்கள் வந்து அர்ச்சனை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அர்ச்சனை செஞ்சால் அந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு தினந்தோறும் நெத்தியில் இட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வாழ்க்கையில் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், எண்ணிய காரியத்திலெல்லாம் வெற்றி கிடைக்கும். அந்த மாதுளை முத்துக்கள் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் பூஜை முடிஞ்சதோ தாராளமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வாராகியம்மனுடைய 12 திருநாமங்கள் தெரிஞ்சதுன்னா அதையும் நீங்கள் அந்த அன்னைக்கு சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லது.
வாராகி அம்மன் காயத்ரி சொல்லலாம். இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் வந்துட்டு வாராகி அம்மன் ஃபோட்டோ போட்டிருப்பேன். போட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் தினமும் ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து கூட இந்த சமயத்தில் பயன்படுத்திக்கலாம். அடுத்து ரெகுலராக சொல்ல வேண்டிய ஒரு விஷயந்தான், அதாவது தேய்பிறை பஞ்சமிக்கு மட்டும்தான் தேங்காய் தீபம் ஏற்றணுமா, வளர்பிறை பஞ்சமிக்கு ஏற்றக்கூடாதா அப்படின்லாம் கேட்குறீங்க. நீங்கள் ரெண்டு பஞ்சமிக்குமே தாராளமாக தேங்காய் தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பிரார்த்தனையை முன் வச்சு தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் ஏற்றும் போது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மற்றபடி வளர்பிறை பஞ்சமியிலையும் தாராளமாக தேங்காய் தீபம் ஏற்றலாம். இது குறித்து தெளிவான விளக்கத்தோட ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னாவே தேங்காய் தீபம் என்ன மாதிரி ஏற்றணும், ஏற்றி முடித்த பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கிறத குறித்து உங்களுக்கு நல்ல ஒரு விளக்கம் வந்து அதில் சொல்லியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னாவே இனி உங்களுக்கு சந்தேகமே வராது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். அதை பாருங்கள். மேலும் விரதம் இருக்கும் முறை குறித்தும் தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். விரதம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. இது வந்து நம்முடைய திருப்திக்காக தான். ஒருத்தங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாதான் முழு திருப்தியே கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தாராளமாக விரதம் இருக்கலாம். மேலும் நம்முடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சாப்பிடாம இருக்க முடியாது, எங்களுக்கு மயக்கம் வரும், தலைவலிக்கும் அப்படிங்கிறவங்களாம் சாப்பிட்டுட்டு முழு மனதோட முழு அன்போட உள்ள தூய்மையோட வாராகி அன்னையை வேண்டுனீங்கனாவே கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பாங்க. அதுவும் குழந்தை பாக்கியத்திற்கும் திருமணத்திற்கும் நீங்கள் இப்போ வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமியை விட்டுறவே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். எண்ணி 10 மாதத்துக்குள்ள குழந்தை உங்கள் மடியில் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை வந்து அமைவாங்க. சரி, அடுத்து பணம் பெருகுவதற்கும் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கும் ஒரு பரிகாரம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வாராகி அம்மனுக்கு பூஜை செய்வீங்கல்ல, அந்த நேரத்தில் செய்யுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இரவு 8 to 9 மணிக்கு செய்யும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தட்டில் 5 செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூவாகட்டும் இலையாகட்டும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதனால 5 செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து ஒரு 5 வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இதுக்கு நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூள் எடுக்காதீங்க, புதுசாக ஒரு பேக்கெட் வந்து பயன்படுத்திக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நான் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன், அப்பவும் கமெண்ட்ல இதுவே கேட்குறீங்க. மாதவிலக்கு சமயத்தில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யலாமான்னு கேட்குறீங்க.
நீங்கள் மனதுக்குள்ளே எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் பூஜை அறைக்கு போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னா நீங்கள் பீரியட்ஸ் ஆன 5வது நாளாக இருந்தால் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடாது. அடுத்த முறை கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த தட்டு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த தட்டில் வந்துட்டு அந்த செம்பருத்தி இலையை நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி 5 இலையும் நீங்கள் வட்ட வடிவத்தில் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஒவ்வொரு இலை மீதும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து நீங்கள் போட்டு வைங்க. ஒவ்வொரு இலையின் மீதும் லைட்டாக வந்து நீங்கள் போட்டு விடுங்க. மொத்தம் 5 இலையிலையும் போட்டு வைக்கணும் நீங்கள். அடுத்து அந்த ஒவ்வொரு இலை மீதும் 5 ரூபாய் நாணயத்தை வந்து வைக்கிறீங்க. இந்த இடத்துல நம்ம மஞ்சள் பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு மிகவும் உகந்ததுன்னு பார்க்கும்போது மஞ்சள் நிறம் மற்றும் மஞ்சள் தூள், அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். மேலும் வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாவே மங்களத்தை தரக்கூடிய ஒரு நாள், அதனால நம்ம மஞ்சள் வந்து இங்கே பயன்படுத்துகிறோம். அடுத்து 5 ரூபாய் பயன்படுத்துவதற்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த நாளாகவும் இந்த வியாழக்கிழமை இருக்கிறதுனால இந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். மேலும் 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதிக்கும் தொடர்பு உண்டுங்கிறதுனாலையும் பயன்படுத்துகிறோம். இந்த மஞ்சள் மீது 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டிங்களா? இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வட்ட வடிவத்தில் அடுக்கி வச்சிருக்கணும். அடுத்து நீங்கள் வாராகி அம்மனுக்கு 5 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா நடுவில் வந்து நீங்கள் அந்த 5 முக அகல் விளக்கை வைங்க. இல்லை நாங்கள் தனித்தனி அகல் விளக்கு தான் ஏற்றுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த 5 ரூபாய் நாணயம் ஒவ்வொன்று மேலேயுமே நீங்கள் ஒவ்வொரு அகல் விளக்கு வந்து வைக்கலாம். இப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு இருக்கும், அதுக்கு மேலே 5 செம்பருத்தி இலை இருக்கும். அந்த ஒவ்வொரு இலை மீதும் மஞ்சள் தூள் கொட்டி வச்சு 5 ரூபாய் நாணயத்தை ஒவ்வொரு இலை மீதும் வச்சு ஒவ்வொன்று மேலேயும் ஒவ்வொரு விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வச்சிருப்பீங்க. இந்த விளக்கிற்கு நீங்கள் நல்லெண்ணெய் காட்டிலும் நெய்யே 5 விளக்குக்கும் ஊற்ற முடிஞ்சிச்சுன்னா ஊற்றுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு அகல் விளக்குக்காவது ஊற்றுங்க. ஒரு 5 முக அகல் விளக்கு தான் ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது நல்லெண்ணெய் நிறைய ஊற்றிட்டு ஒரு 2 சொட்டாவது வந்து நெய் ஊற்றுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு இந்த நெய்யின் நறுமணம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம நெய் தீபம் ஏற்றும் போது செல்வ வளம் தானாகவே வந்து அதிகரிக்கும். இப்போ வந்து நீங்கள் வாராகி அம்மன் முன்னாடி மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்கணும், வற்றாத செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லி பணவரவுக்குண்டான வேண்டுதலெல்லாம் வேண்டிக்கோங்க. அன்னைக்கு போயிட்டு நீங்கள் கடன் தீரணும் கடன் தீரணும்ட்டுலாம் வேண்டக்கூடாது. இப்போ கடன் தீர்வதற்கு பணம் இருந்தாவே சரியா போயிரும் இல்லையா? அதனால பணம் வேண்டும்னே வேண்டுங்க. அதே போல திருமணம் ஆக மாட்டேங்குது அப்படின்ட்டு நீங்க வேண்டாதீங்க. திருமணம் கை கூடணும்னு வேண்டுங்க. குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லாதீங்க, குழந்தை பாக்கியம் வேண்டும்னு கேளுங்க. இது போல பாசிட்டிவா வந்து நீங்க வேண்டிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க பூஜை செய்யும் போதே வந்து இதையும் வந்து செஞ்சிடுங்க. அதன் பிறகு இந்த விளக்குல இருக்கிற எண்ணெயெல்லாம் குறையும் போது நீங்க அதை வந்து குளிர வச்சிடுங்க. குளிர வச்ச பிறகு அடுத்த நாள் காலையில நீங்க எழுந்ததும் குளிச்சுக்கோங்க.
குளிச்சுட்டு இந்த விளக்கு எல்லாம் தனியாக அப்புறப்படுத்திட்டு இப்போ 5 ரூபாய் நாணயம் வச்சோம் இல்லையா, அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் உங்கள் பர்ஸில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்று, பீரோவில் ஒன்று, உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் உங்கள் கிச்சனில் மஞ்சள் தூள் போட்டு வைப்பீங்க இல்லையா, அது வந்து அஞ்சரை பெட்டியாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு டப்பாவாக இருக்கலாம். மஞ்சள் இருக்கிற அந்த டப்பாக்குள்ளே ஒரு நாணயத்தை வந்து நீங்கள் போட்டு வச்சிருங்க. இந்த செம்பருத்தி இலைகளையெல்லாம் வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. விடிய விடிய இந்த பூஜையில இருந்த இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சக்தி உருவேறி இருக்கும். அதனால இந்த நாணயத்தை நீங்கள் எங்கே வச்சிங்கனாலும் கண்டிப்பாக வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இதை செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செலவு செய்யலாம். ஆனால் நீங்கள் செலவு செய்யக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மஞ்சள், குங்குமம், கற்பூரம், பூக்கள் இது மாதிரி வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். வியாழக்கிழமை, அதுவும் பங்குனி 1ல் நம்ம செய்ய போகிறோம். அற்புதமான பலன்கள் வந்து தரும். அந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. இது குறித்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். எல்லாத்தையும் இதுலேயே சொன்னோம்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. மேலும் வாராகி அம்மன் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.